கன்னிராசி கன்னிலக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன், கும்பத்தில் புதன் சனி சேர்க்கை பெற்று பயணிக்கிறார்கள். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிலையிலும் மீனத்தில் உச்சநிலையில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெற்று பலமாக பயணிக்கிறார்கள். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்கு அதிபதியாக குடும்பாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று அங்கு முன்னதாகவே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனுக்கு ராகு நட்புகிரகமாக திகழ்கிறார் என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெறுவது என்பது மிகச் சிறந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெறுவதன் காரணமாக பணவசிய யோகம் ஏற்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுவது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டமாகும். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் முழுமையான சுபகிரகமான குரு அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஒன்பதில் அமர்ந்திருக்கக்கூடிய குரு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். சுக்கிரனும் குருவும் உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பது சிறப்பு. எனவே இந்த காலகட்டங்களில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் விலகி நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பண பரிவர்த்தனை மிகப்பெரிய அளவில் இருக்கும். காசு பணத்திற்கு பஞ்சமிருக்காது. பணவரவு அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். ஏனெனில் சுபகிரகமான சுக்கிரன் உச்சம் பெற்று தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் வீட்டில் அமர்ந்து கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனுக்கு வீடு வழங்கிய குரு சுக்கிரனின் வீட்டிலேயே பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தன யோகம் பலமாக ஏற்படுகிறது. இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் இரண்டு சுபகிரகங்களான சுக்கிரனும் குருவும் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து பலப்படுத்துகிறார்கள். இந்த தருணத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் கேது பயணித்துக் கொண்டிருப்பதால் சுக்கிரனும் குருவும் கேதுவை பார்த்து புனிதப்படுத்துவதால் இதுவரையில் உங்களுடைய வருமானங்களில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான குறைபாடுகளும் விலகி பிரம்மாண்டமான அதிரடியான பண வரவுகள் லாபத்தின் மூலமாக நிறைந்து உண்டு. புதிய சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். கன்னிராசி கன்னிலக்னத்தை சேர்ந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகளும் வருமானங்களும் நிறைந்து உண்டு. நண்பர்களுடைய ஆதரவு பலப்படும். ஒப்பந்ததாரர்கள் பங்குதாரர்கள் போன்ற அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் இதுவரையில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற நல்ல இனிதான விஷயங்கள் அதுவாகவே உங்களை வந்து சேரும். உங்களுடைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். இந்த தருணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு காரணமாக நீங்கள் விரும்பிய ஊர் மாற்றம், வேலை மாற்றம் என மேலும் பல நல்ல சந்தர்ப்பங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது.
இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த விஷயங்கள் அதுவாகவே இனிதாக நடந்தேறும். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் புதன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ஆறாமிடத்தில் நவகிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமான சனி அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதனும் சனியும் சேர்க்கை பெற்று நல்லபல அற்புதமான அருமையான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளி கொடுக்கிறார்கள். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் தொல்லைகளும் தொந்தரவுகளும் மறையும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். எதிரிகள் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். இதுவரையில் இருந்து கொண்டிருந்த எதிரிகளின் தாக்கங்களும் சூழ்ச்சிகளும் இந்த காலகட்டத்தில் காணாமல் போகும். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் குரு அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்ப்பதால் பணவரவு என்பது எந்தவிதமான சிக்கல்களும் பிரச்சனைகளும் இல்லாமல் அதிகரிக்கும். உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை மனநிறைவை அளிக்கக்கூடிய விதத்தில் அமையும். இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரண ருண ரோக சத்ருஸ்தானத்திற்குள் சனி பகவானும் புதன் பகவானும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நல்ல வேலை கிடைக்கும். ராசிக்கு ஏழாமிடத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் ராகு பிரம்மாண்டகாரகன் என்பதால் சுக்கிரன் பணத்திற்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியவர் என்பதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய அளவிலான பணவரவுகள் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. கையில் காசு பணத்திற்கு பஞ்சமிருக்காது. உங்களுடைய செலவுகளுக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளே இருக்காது. கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான புத்திரஸ்தானம் புத்திஸ்தானம் பஞ்சமஸ்தானத்திற்குள் சூரியன் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய குழந்தைகளின் உடல்நல ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். புத்தி தெளிவு இல்லாமல் இருக்கலாம் என்றாலும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பலமாக பார்த்து சூரியனை பலப்படுத்துகிறார். எனவே சூரியனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகும். இந்த காலகட்டத்தில் திருமண வயதில் இருக்கக்கூடிய கன்னிராசி கன்னிலக்னத்தைச் சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இதுவரையில் நல்ல வரன் தேடி அமையாமல் நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்த நிலை மாறி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற திருமண தோஷங்கள் தடை தாமதங்கள் என அனைத்தும் விலகி திருமண சுபநிகழ்வு கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் திருமணமாகி நீண்ட காலங்களாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கருத்தரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மேலும் சுக்கிரன் உச்ச பலம் பெற்று ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் சுக்கிரன் காதல்காரகன் என்பது மட்டுமில்லாமல் ஏழாமிடம் காதல் ஸ்தானம் என்பதால் காதலித்துக் கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி கன்னிலக்னத்தை சேர்ந்த காதலர்களுக்கு இந்த தருணத்தில் காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் சம்மதமும் கிடைத்து பெரியோர்களுடைய பெற்றோர்களுடைய ஆசீர்வாதத்துடன் காதல் திருமணமும் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணத்தில் ராசிக்கு ஏழாமிடம் பலம் பெறுவதால் உங்களுடைய கூட்டாளிகளால் உங்களுக்கு நல்லபல அனுகூலங்களும் ஆதாயங்களும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் காரிய தடை தாமதங்களும் விலகி நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும்.
உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான ஆற்றல்களை உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், எண்ணங்கள், ஆசைகள், அபிலாசைகள் என அனைத்தும் பூர்த்தியாகும். குரு ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து பலப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தையும் பார்வையிட்டு பலப்படுத்துகிறார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து உண்டு. உங்களுடைய மனதில் புது தைரியம், தெம்பு, உத்வேகம், புத்துணர்ச்சி அதிகரிக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தையும் தைரியத்துடன், சுறுசுறுப்புடன், அதிவிரைவாக, மதிநுட்பத்துடன், துல்லியமாக, கனகச்சிதமாக செய்து முடிக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு சரளமான பணப்புழக்கங்கள் இருக்கும் என்பதால் புதிய கடன்கள் வாங்குவதற்கான அவசியமும் இருக்காது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான அனாவசியமான வீண் விரயச் செலவுகள் அதிரடியாக குறைந்து மறையும். நீங்கள் எதிர்பாராத பணவரவு ஒன்றிற்கு இந்த வாரத்தில் சாத்தியக்கூறுகள் உள்ளது. உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய களஸ்திரஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்படலாம் என்றாலும் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று இருப்பதால் இவ்வாறான கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், கருத்து வேறுபாடுகள், கசப்பான நிகழ்வுகள் விலகி வாழ்க்கை துணைகளுக்கு இடையே அன்பு, அந்நியோன்யம், கட்டில் சுகம் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டிற்கு சென்று பணிபுரிந்து மிகப்பெரிய அளவிலான செல்வந்தர்களாக மாறவேண்டுமென்று ஆசைப்பட்டு முயற்சி செய்பவர்களுக்கு உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மேற்படிப்பு படிப்பதற்காக வெளிநாடு செல்ல வேண்டுமென்றால் அதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த வாரத்தில் கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை தொழில் அதிபதியாகவும் ஜீவனகாரகன் கர்மகாரகன் என்று திகழக்கூடிய சனி ஆட்சிபலம் பெற்று ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் அவருடன் சுபகிரகமான புதனும் சேர்க்கை பெற்றிருப்பதால் உத்தியோகத்தில் உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் வெகுகாலங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கிடைக்காமல் தள்ளிப்போய்க் கொண்டிருந்த பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகளை இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அது மட்டுமில்லாமல் உத்தியோகம் ரீதியான பல்வேறு விதங்களான மேலும் பல சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை வந்து சேரும். வெளிநாட்டில் வேலை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி கன்னிலக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். இதுவரையில் தற்காலிக பணியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏனெனில் சனி அமோகமான வளர்ச்சிகளை முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு ஆறாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வாரத்தில் கன்னிராசி கன்னிலக்னத்தை சேர்ந்த வர்த்தகம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான அபிவிருத்தி செய்வதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய உற்பத்தியை தாராளமாக அதிகரிக்கலாம். சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஒப்பந்ததாரர்கள் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என்பது மட்டுமில்லாமல் அவர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருப்பவர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய புகழ் பெற்ற பிரபலமான வர்த்தக நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்களை மேற்கொண்டு பணியாற்றுவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் உண்டு.
இந்த தருணத்தில் உங்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரியான பயணங்களால் உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழிலில் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் அதிகரிப்பதற்கான வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அமையும் என்பதை இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்கள் துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. இந்த தருணத்தில் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய kanni rasi கன்னிலக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு அற்புதமான அருமையான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். பல்வேறு இடங்களில் புதிய கிளைகளை திறப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. இதுவரையில் நஷ்டத்தில் போய்க் கொண்டிருந்த வியாபாரம் மற்றும் தொழில் கூட இந்த தருணத்தில் லாபகரமாக மாறும். kanni rasi கன்னிலக்னத்தை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவி மாணவ கண்மணிகளுக்கு இந்த காலகட்டத்தில் படிப்புக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய பல்வேறு விதங்களான கிரக நிலைகள் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. என்றாலும் இரவு நேரத்தில் நீண்ட நேரம் கண்விழித்து படிப்பதை தவிர்த்தல் நல்லது. ஏனெனில் உஷ்ணம் சம்பந்தமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். புதன் இந்த காலகட்டத்தில் சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக மதிப்பெண்களை பெறுவதற்கான வாய்ப்புகளுக்கு உங்களுடைய நினைவாற்றல் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். உங்களுடைய ஆசிரியர்கள் உங்களுக்கு முன்வந்து உதவி செய்வார்கள். இந்த காலகட்டத்தில் குரு ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ஜென்மராசியை பார்ப்பதால் கல்வியில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் இருக்காது. உங்களுடைய படிப்பில் மனம் தீவிரமாக ஈடுபடும். கவனச்சிதறல்கள் குறையும். எனவே இந்த வாரம் உங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்ல உற்சாகமும் புத்துணர்ச்சியும் ஏற்படக்கூடிய விதத்தில் அமைகிறது. செவ்வாய் லாபஸ்தானத்திற்குள் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் ஜென்மராசிக்கு குருவின் பார்வை கிடைப்பதாலும் விவசாயத்தில் வருமானங்களும் விளைச்சல்களும் அமோகமாக இருக்கும். கால்நடை வளர்ப்பு சார்ந்த விஷயங்களிலும் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. பரிகாரம்: உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள்.